பெரியோர்கள் சொல்வார்கள், வாய்ச்சொல் தலை சுமை என்று.
கண்ணீரஞ்சலி.
எனக்கு கிடைக்காது இந்த உடலும் உயிரும் இருக்கக்கூடாது.
அம்மா அம்மா, எனக்கு துணையாக இருப்பின் நினைத்து நீ தாயி எங்கள் இருவரையும் இப்படி அனாதையாக விட்டு விட்டு போய்விட்டீர்கள் அம்மா. என்ன தவம் இருந்து பெத்தி எடுத்தவளே, என்ன தனி மரமா கல்லு மனசினிலே, அம்மா உடல சதையும் பிச்சு கொடுத்தவளே, அம்மா உருகி எழுகும் கல்லு மனசினிலே.
உலகத்திலே எனக்கு ஆறுதலா உன்னை போல வேற யாரும் இல்லே அம்மா, உன்னை போல வேற யாரும் இல்லே.
அம்மா என்ன மடியில் சுமந்தவ மனசு
என்ன மடியில் சுமந்தவன் உன்னை நான் மனசில் சுமக்கிறேன். தண்ணியில சூரியனே நானும் பார்க்கிறேன்.
தண்ணியில சூரியன நானும் தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே
தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன்.
எனக்கு
அம்மா
அம்மா
யாரம்மா இருக்கிறாங்க?
யாரை விட்டு பிரிந்து
மடியில் சுமந்தவன் உன்னை நான் மனசில் சுமக்கிறேன்.
அக்கா அம்மா நம்மளை விட்டு பிரிந்து விட்டாங்களா
அம்மா
தண்ணியில் சூரியனை நானும் பார்க்கிறேன்.
அம்மா?
தரையில் வாழும் தெய்வத்தோடு நான் வாழுறேன்.
அம்மா என்ன மடியில்
என்ன மடியில் சுமந்தவே உன்னை நான் மனசில் சுமக்கிறேன். தண்ணியில சூரியனே நானும் பார்க்கிறேன்.
சூரியன
தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன்.
அது யாரம்மா?
அது யாரம்மா என் தாயே நீதானம்மா.
அது யாரம்மா?
அது யாரம்மா என் தாயே நீதானம்மா.
அம்மா என் தலையில் போட்ட விதி அம்மா.
அம்மா இனி உங்களோட முகத்தை பார்க்க முடியாதா
இனிமே யாரம்மா நான் அம்மானு கூப்பிடுவேன்?
அக்கா? அம்மா நம்மளை விட்டு போயிடாத
தங்கா
அம்மா. முக்கினிய மூச்சி முட்டே கத்தினிய காது கிழிய பெற்றெடுத்த தாயே உன்னை எப்படிதான் நான் மறப்பேன்
கத்திரி
துணிய மூச்சு முட்டை கத்தினிய
அம்மா.
எனக்கு வந்த கொடுமை ஆண்டவா.
காது கிழிய பெற்றெடுத்த தாயே உன்னை எப்படித்தான் நான் மறப்பேன்.
முக்கினிய மூச்சி முட்டே கத்தினிய காது கிழிய பெற்றெடுத்த தாயே உன்னை எப்படிதான் நான் மறப்பேன்
முக்குனி மூச்சு கத்தினிய கல்லு மண்ணு தின்னுடு வெண்ணி கவனமாக பார்த்துக்கிட்ட.
அம்மா. அம்மா
கல்லு மண்ணு தின்னுடுவேன்னு கவனமா பார்த்துக்கிடுவேன்.
கல்லு மண்ணு தின்னுடு வெண்ணி கவனமா பார்த்துக்கிட்ட. கஞ்சிய தனி கொடுத்து சோத்தையெல்லாம் எனக்கு தந்து, கந்தைய தனி உடுத்தி, ஆ கந்தைய தனி உடுத்தி கதறு சட்டை வாங்கி கொடுத்த, கையிலையும் காசு கொடுத்து பள்ளிக்கு நீ கூட வருவது யாரம்மா?
கதறு சட்டை வாங்கி கொடுத்து யாரம்மா என் தாயே நீதானம்மா.
தானம்மா அம்மா.
அது அம்மா,
எங்களுக்கு யாருமா இருக்கின்றாங்க அம்மா?
இனி நான் யாரை பார்த்து தாய் என்று அழைக்க போறேன் அம்மா? கோழி கூட தன் குஞ்சே வளர்த்தது கொத்தி விரட்டும், தோளுக்கு மேல் இருந்தாலும் தாய் தொட்டுதான் குளிப்பாட்டும்.
தோளுக்கு மேல் இருந்தாலும் தாய் தட்டி கூட
கோழி கூட தன் குஞ்சையே வளர்ந்தது கொத்தி விரட்டும்.
அம்மா கோழி
புத்தி இல்ல பிள்ளைய நானும் பொத்தி பொத்தி வளர்த்த என்ன ரத்த சத அத்தனையும் மொத்தமா கொடுத்த ஒண்ணு தலைமேல தூக்கி வச்சா,
தலை மேல
ஆ
தலை மேல தூக்கி வச்சு ஆட வேணும் இந்த புள்ள.
தலைமேல தூக்கி வச்சா வேணும் இந்த புள்ள. அடிக்கடி அன்போடத்தான் வாழ வேண்டும் நீ பெத்த புள்ளது யாரம்மா?
யாரம்மா என் தாய நீதானம்மா அம்மா.
என் தாய்
அம்மா, இனிமேல் எங்களுக்கு யார் ஆதரவாக இருப்பார்கள் தாயி? திருமணம் என்று சொல்லிவிட்டு எங்களை விட்டு இருந்து விட்டீர்கள் அம்மா. இனிமேல் நாங்கள் யாரை தாய் என்று அழைப்போம் அம்மா? காலம் முழுவதும் தாய் இருப்பார் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் நான். நம்மளுடைய தாய் இறந்து விட்டார்கள்.
அம்மா நீங்க அழாதீங்கம்மா,
டேய், என் தாயை கொன்றவனை நீ தான் கண்டுபிடித்து கொண்டு வர வேண்டும்.
நான் கூட்டின்னு வரேம்மா. நீங்க அழாத அரண்மனைக்கு போங்கம்மா, நான் கூட்டின்னு வரேன், போங்க தாய்.
சரி.
இறைவா, என்னிடத்தை தாய் தந்தை போல் விளங்கியே ஏன் அண்ணன் அன்னை அழைத்து நாட்டை விட்டு துரத்திய பாவை ஆகிவிட்டேன். நாட்டை இழந்து நகரத்திலிருந்து அனைத்தும் இழந்து ஆடை ஆபரணங்கள் இழந்து இப்போது ஒருவனை உணவிற்கே வழியில்லாமல் வீதி வீதியாக தேடிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறேன். என் அண்ணன் அண்ணியை காண்பேன் என்று வீதி வீதியாக தேடி வருகிறேன். ஆனால் என் விழிகளுக்கு தென்படவில்லை. இருந்தால் பசி மயக்கம், தண்ணீர் தாகம். இறைவா, அண்டவா, இறைவா, ஆண்டவா.
கலிங்க நாட்டு வீரர்கள் பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அகப்பட்டால் கண்டிப்பாக தண்டனை உண்டு. அவர்களிடம் அகப்படக்கூடாது. புறப்படுகிறேன் என்னுடைய நாட்டை நாடி. ஆஹா, மலை தனசேகரா, உன் குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தேன். <laughs> வலையிலே வந்து சிக்கிக் கொண்டாயடா பாவி. என்னை காப்பாற்ற வந்த ஆண்டவனா நீ, ஆபத்தாண்டவன், அநாத ரட்சகன், என் உயிரை காப்பாற்றிய இறைவன். இந்த கட்டாரி என் கரத்தில் இருந்தால் தானே நான் குற்றவாளி. இந்த கட்டாரி இவன் பக்கத்தில் வைத்து வைத்து பறந்து விடுகிறேன் என்னாலே.
என்னப்பா கொலகாரனை இது வரைக்கும் தேடின்னு வர, எங்கே தான் போனான் எங்கே தான் வந்தான்னு தெரியல. சரி, இந்த வழியாக போய் பார்க்கலாம். ஏய் யாரு? ஏய் ஏய் ஏந்திரு, நான் தான் நான் போயிட்டு
ஐயா ஐயா, நான் என்ன தவறு செய்யவில்லை ஐயா.
ஏய் எட்டு மாசம் கூட
ஐயா சாமியார் ஐயா, ஐயா
என்ன இது சென்று?
போகிறான் பாரு, இவன்
அட பாவி, நீ நல்லா இருப்பியாடா? நீ நாசமத்து போவோம். என் தாயை கொன்று விட்டையடா. உனக்கு என்னடா நான் பாவத்தை செஞ்சேன்?
அம்மா, நான் யாரையும் கொலை செய்யவில்லை அம்மா. இந்த கெட்டாரி என் கரத்தில் எப்படி வந்தது தெரியவில்லை அம்மா.
போய்மா போய்மா, இவன் தான் பண்ணான்.
நான் யாரையும் கொலை செய்யவில்லை அம்மா.
நீ எதுவுமே பேசக்கூடாது.
என் பார்க்க
என் தாயை கொன்றவனுக்கு இவனுக்கு சரியான தண்டனை, தூக்கு தண்டனை கொடுங்கள் இவனுக்கு.
அம்மா ஒண்ணு ரெண்டு சொல்லு.
ஒன்னு, ரெண்டு, மூணு.
ஏய் ஏய்
நிறுத்து நிறுத்து நிறுத்துங்கள்.
எதற்காக நிறுத்த சொல்றீங்க?
கொலை செய்தது இவரில்லை,
இவர் இல்லை என்று எப்படி உங்களுக்கு தெரியும்?
கொலை செய்தது கருத்த முகமுடி.
கருத்த முகமடியா?
நான் நேரில் பார்த்தேன்.
அப்ப இவரை
நிரபராதி.
ஓ
சீக்கிரமாக முகத்திரையாக.
என்னை காப்பாற்றிய உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஐயா,
ஒரு வார்த்தை கூறுங்கள் அண்ணி,
இது என்ன கொடுமை ஐயா, என்ன கொடுமை!
மன்னித்து என்று ஒரு வார்த்தை கூறுங்கள்
தனசேகர், உன்னை நான் இந்த கோலத்தில் தானடா பார்க்க வேண்டும். தனசேகர், நான் ஆள வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் அவருடைய அண்ணனும் உன்னிடத்தில் நாட்டையே ஒப்படைத்து விட்டு வந்தோம் மேடம். ஆனா உன்னை இந்த கோலத்தில் தானா பார்க்க வேண்டும்?
அண்ணி. உங்களுக்கு அண்ணனுக்கு நான் செய்த துரோகத்தின் பரிசு அண்ணி, பரிசு. அந்த இறைவன் கொடுத்த பரிசு அண்ணி, இறைவன் கொடுத்த பரிசு அண்ணி.
தனசேகர், என்ன நான் சொல்றேன்?
நடந்த அனைத்தும் கூறுகிறேன். நாட்டு நகரம் சென்றேன். அப்போது ஒரு பெண்ணை பார்த்தேன். மனதிற்கு பிடித்திருந்த மாலை மாற்றி காந்தர்வ திருமணத்தை செய்து கொண்டேன். இந்த திருமணத்தை உங்களிடத்தில் கூறுவதை மறைத்து விட்டேன். அவள் வார்த்தையை கேட்டுதான் நாட்டில் பங்கு கேட்டேன். ஒரு அனைத்து நாட்டை விட்டு துரத்திய பாவியாகி விட்டேன்.
தனசேகர்,
பிறகுதான் தெரிந்து அவள் யார் என்று. நாம் நாட்டு தளபதி இருக்கிறாரே, அந்த தளபதியாருடைய தங்கை மாலதி அண்ணி. மாலதி உண்மைதான்.
மாலதியா? என்ன இது கொடுமை ஆண்டவா!
ஒரு நேரத்தில் மீது இருக்கக்கூடிய பாசத்தினால் தளபதியாரை கால் செருப்பு என்று உரைத்தீர்களே, அதை மனதில் வைத்துக் கொண்டேன். குருவி குடும்பத்திற்கு நம்ம குடும்பத்தை சின்னாப்பணமாக சதரச முறைக்காக அவருடைய தங்கையை மாலதி என்னுடன் பழகச் செய்து திருமணம் செய்ய வைத்து அவள் வார்த்தையை கேட்டு மதி எழுந்து எந்த பாய் ஒரு அனைத்து நாட்டை விட்டு துரத்து பாவியாகி
ஐயா தனசேகர்,
எந்த பாவிய மன்னித்திரன் ஒரு வார்த்தை.
அழ வேண்டாமா தனசேகர்? நீ யாரப்பா? பிள்ளை இல்லாத குறைய தீர்க்க வந்தவரடான்னு நான் தவறு செய்து விட்டு என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி என்று உரைக்கின்றாயே. நான் பெற்றெடுத்த பிள்ளை தவறு செய்திருந்தால் இந்த பாவி நான் மன்னித்திருக்க மாட்டேனா? தனசேகர், நீ என்னுடைய மகனடா மகனே.
அம்மா அம்மா
தனசேகர்,
அம்மா நான் சும்மா இல்லேடா, இல்லேனா யாரும் இல்லேடா. தங்கம் கொண்ட பூமி பூமி நம்மை தாங்கிக் கொள்ளும் சாமி சாமி.
ஐயா
பெத்தவள மறந்தா செத்தவனே தானா, இந்த உத்தமியே நினைச்சா உத்தமனே தாண்டா.
அப்பா.
அம்மா நான் சும்மா இல்லேடா, இல்லேனா யாரும் இல்லேடா.